பணம் வேண்டும் என்று ஆசைப்படுவோர் பலர். ஆனால் சிலர் மட்டுமே அதற்கான திட்டங்களும் மனதில் தணியாத ஆர்வமும் கொண்டு செயல்படுவார்கள். அந்த இரண்டும் தான் பணம் சேர்ப்பதற்கான வழிகள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம டுடே is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம்சார் உளவியலினுடைய ஒன்பதாவது அத்தியாயம், காட்சிக்கு வராததே வெற்றி. அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களிடம் எவ்வளவு செல்வம் உள்ளது என்பதை காட்டுவதற்காக செய்யப்படும் செலவுகளே உங்கள் செல்வத்தை எளிதில் இழக்கச் செய்யும் செயல்கள். செல்வம் பல முரண்களை உள்ளடக்கியது. அத்தகைய முரண்களுள் ஒன்று, எது காட்சிக்கு வரவில்லையோ அதுவே செல்வம். இரண்டாயிரம் ஆண்டை அடுத்து சில ஆண்டுகள் நான் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஓட்டுநராக இருந்தபோது உள்ளிழுக்கும் மூச்சை தவிர விலை மதிப்பை பொறுத்தே ஒவ்வொரு பொருளும் முன்னுரிமை பெறுகின்றன என்பதை நான் கண்டேன். ஒரு ஃபெராரி வாகனம் உங்களுக்கு அருகில் செல்கின்றது என்றால் அதை நீங்கள் அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை என்றாலும் அதை ஓட்டுபவர் மிக செல்வந்தராக இருத்தல் வேண்டும் என்ற எண்ணமே உங்கள் உள்ளத்துள் எழும். ஆனால் அத்தகையோருள் எனக்கு தெரிந்த ஒரு சிலர் அவ்வாறாக செல்வத்தில் மிதப்பவர் அல்ல என்பதை உணர்ந்திருக்கின்றேன். பெரும்பான்மையானோர் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள்தாம் என்றாலும் தங்கள் வாகனத்துக்காக தங்களுடைய வருவாயின் பெரும் பகுதியை செலவழிப்பவராகவே இருந்தனர். எனக்கு ஒருவரை நினைவிருக்கிறது. அவர் பெயரை ரோஜர் என்று கொள்வோம். அவர் என் வயதை ஒத்தவர். அவர் என்ன தொழில் புரிகின்றார் என்பதை நான் அறியவில்லை. ஆனாலும் அவர் ஒரு போர்ஷ் வாகனத்தை தான் பயன்படுத்துவார். என்றாலும் அது மற்றவர்கள் வாயை பிளந்தபடி காணும் அளவிற்கு ஆடம்பரமானது. ஆனால் ஒரு நாள் ரோஜர் ஒரு பழைய ஹோண்டா வாகனத்தில் வந்தார். அதைத் தொடர்ந்து இரு வாரங்களாகியும் அவர் ஹோண்டாவில் தான் வந்து கொண்டிருந்தார். உங்களுடைய ஃபோர்ஸ் வாகனத்துக்கு என்ன ஆயிற்று என்று நான் அவரை வினவினேன். வாகனக்கடனின் மாதாந்திர தொகையை சரியாக திருப்பி கட்டாததால் அந்த வாகனம் வங்கியால் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது என்றார். அவர் முகத்தில் வெட்கம் என்று ஏதும் இல்லை. ஏதோ விளையாட்டில் அடுத்த கட்டம் என்ன என்பதை கூறுவதைப் போல அவர் கூறினார். அவரை பொறுத்த உங்களின் ஒவ்வொரு கணிப்பும் தவறானவைதாம். அத்தகைய ரோஜர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏராளமாக உள்ளனர். ஒரு லட்சம் டாலர்கள் மதிப்புள்ள ஒரு வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வருபவர் வேண்டுமானால் செல்வந்தராக தோன்றலாம். ஆனால் அவரிடம் முன்னர் இருந்த செல்வத்திற்கு ஒரு லட்சம் டாலர்கள் குறைவான செல்வமே இப்போது அவரிடம் இருக்கும். அல்லது பத்து லட்சம் டாலர்கள் மேலும் கடன் சேர்ந்து இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் உண்மையாக இருக்கும். இவ்வளவுதான் உங்களுக்கு அவரை பற்றி தெரிய வாய்ப்புள்ளது. எதை நாம் கண்கூடாக காண்கின்றோமோ அதை மட்டும் வைத்தே ஒருவரின் செல்வத்தை நாம் மதிப்பிடும் வழக்கம் உள்ளது. ஏனெனில் நமக்கெதிரில் அந்த செய்தி ஒன்றே கணிப்பதற்கான காரணியாக கிடைக்கின்றது. மக்களின் வங்கிக் கணக்கையோ அல்லது அவர்களுடைய மூலதனத்தின் விவரங்களையோ நாம் பார்க்க இயலாது. எனவேதான் வாகனங்கள், வீடுகள், இன்ஸ்டாகிராமில் அவர்கள் பதியும் புகைப்படங்கள் போன்ற புறத் தோற்றங்களை மட்டுமே வைத்து ஒருவருடைய செல்வத்தை தீர்மானிக்கின்றோம். மக்கள் இத்தகைய வகையில் தங்கள் செல்வம் குறித்து போலித்தனமாக பறைசாற்றிக் கொள்ள நவீன முதலாளித்துவம் அவர்களுக்கு உதவியாக இருக்கின்றது. இத்தகைய நிலை அவர்கள் உண்மையாகவே அத்தகைய செல்வத்தை பெறும் வரை தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் உண்மை இதுதான். செல்வம் என்பது நீங்கள் காணாதது, காட்சிக்கு அகப்படாதது. செல்வம் என்பது வாங்காத வாகனங்களில் உள்ளது, வாங்கி குவிக்காத வைரங்களில் உள்ளது, அணியாத கைக்கடிகாரங்களிலும் துணிமணிகளிலும் உள்ளது. பயணங்களின் போது முதல் வகுப்பு இருக்கைகளை மாற்றிக்கொள்ளாத போது சேர்வது. செல்வம் என்னும் பொருளாதார அளவீடு கண்ணுக்கு தெரியும் பொருட்களை எல்லாம் வாங்கி குவிக்காமல் இருப்பதில் வளர்வதே. ஆனாலும் செல்வத்தை பற்றி நாம் அப்படி சிந்திப்பதில்லை. அதற்கு காரணம், எது காட்சிக்கு அகப்படவில்லையோ அதன் மதிப்பு என்றும் சிந்தனைக்கு வருவதே இல்லை. தொடர்ந்து வரம்பில்லாமல் செலவு செய்து கொண்டிருந்ததால் பாடகர் ரிஹானா ஒரு கட்டத்தில் திவாலாகும் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்நிலையில் அவர் தன்னுடைய பொருளாதார ஆலோசகர் மீது வழக்கு தொடுத்தார். அதற்கு விளக்கம் அளித்த ஆலோசகர், பொருட்களை வாங்கி குவித்துக் கொண்டே இருந்தால் கையில் இருக்கும் செல்வம் குறைந்து பொருட்களே நிறைந்து கிடக்கும் என்பதை கூட நான் அவருக்கு சொல்லித்தான் தெரிய வைக்க வேண்டுமா என்ன என்றார். நீங்கள் அந்த பதிலை கேட்டு சிரிக்கலாம், சிரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு சொல்லித்தான் தெரிய வைக்க வேண்டும். தாங்கள் மில்லியனர் ஆக வேண்டும் என விழையும் நபர்களில் பெரும்பாலானோர் உண்மையில் விழைவது நான் மில்லியன் டாலர்களை செலவு செய்ய விழைகிறேன் என்பதே. ஆனால் அது உண்மையில் மில்லியனராயிருப்பதற்கு எதிர்மறையானது. முதலீட்டாளர் பில் மான் ஒருமுறை குறிப்பிடும்போது, நல்ல பொருட்களை வாங்கி குவிப்பதை விட துரிதமாக செல்வ செழிப்பை உணரும் வழிமுறை வேறில்லை. ஆனால் உங்களிடம் இல்லாத செல்வத்திலிருந்து செலவு செய்வது சரியான வழியாகாது. உங்களிடம் இருக்கும் செல்வத்திலிருந்து செலவு செய்வதே நீங்கள் செல்வந்தராக தொடர்ந்து இருப்பதற்கான வழிமுறையாகும். அது மிகவும் எளிதானதே என்கிறார். இது மிகச்சிறந்த கருத்தாக தெரியலாம். ஆனால் நீண்ட நாட்களுக்கு இந்நிலை தாக்குப்பிடிக்காது. உங்களிடம் இருக்கும் செல்வத்தை செலவு செய்யாமல் இருக்கும் முறையே நீங்கள் செல்வந்தராக தொடர்ந்து இருப்பதற்கான ஒரே வழியாகும். அது செல்வம் எப்படி தன்னைத்தானே பெருக்கிக் கொள்கிறது என்பதை குறித்தல்ல, அதுவே செல்வம் என்பதன் வரையறையாகும். வசதியான வாழ்வு, செல்வம் என்னும் இவ்விரு நிலைகளுக்குள்ளான வித்தியாசத்தை நீங்கள் கவனித்து வரையறுத்தல் முக்கியம். இந்த வரையறை மொழியியலுக்கு உட்படாத வரையறையாகும். இந்த வித்தியாசத்தை உணராதிருத்தல் என்பதே பணம் குறித்த பல்வேறு தவறான முடிவுகளுக்கு மூலமாக அமைகிறது. வசதியான வாழ்வு என்பது மாத வருவாய் போன்றது. ஒரு லட்சம் டாலர்கள் மதிப்புமிக்க ஒரு வாகனத்தை ஒருவர் ஓட்டிச் செல்கிறார் என்றால் அதை கண்டிப்பாக வசதியான வாழ்வு எனலாம். காரணம், அவர் அந்த வாகனத்தை கடனில் வாங்கியிருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட வருவாய் இருந்தால்தான் அது சாத்தியப்படும். பெரிய விசாலமான வீடுகளில் வாழ்வோரின் நிலையும் அப்படித்தான். வசதியாக வாழ்பவர்களை கண்டுபிடிப்பது என்பது அரிதில்லை. பெரும்பாலும் அவர்கள் எப்படியாவது தங்கள் வசதியானவர்கள் என்பதை காட்டிக் கொள்வார்கள். ஆனால் செல்வம் என்பது கண்ணுக்கு தெரியாதது, மறைந்திருப்பது. அது செலவழிக்கப்படாத வருவாய், பிற்காலத்தில் எதையாவது வாங்குவதற்கான முறையான இன்னும் தேர்ந்தெடுக்கப்படாத நிலை. செல்வத்தின் மதிப்பு அது நம் முன்னர் நீட்டும் வகை வகையான வழிகள், பல்வேறு வழிகளுக்கு நெகிழ்ந்து கொடுக்கும் தன்மை. எவற்றை நாம் இன்று வாங்க இயலாதோ அவற்றை விட அதிகமான பொருட்களை பிற்காலத்தில் நாம் வாங்கும்படியாக வளர்தல் ஆகிய குணாதிசயங்களை கொண்டது. சீரான உணவும் உடற்பயிற்சியும் ஓர் ஒப்புமையை நமக்கு உணர்த்துகின்றன. உடற்பளுவை குறைத்தல் என்பது மிகவும் கடினமான செயலாகும். மிகையான உடற்பயிற்சி செய்வோருக்கு கூட கூட அது கடினமாகவே உள்ளது. அதற்கான காரணத்தை தி பாடி என்னும் தன்னுடைய நூலொன்றில் பில் பிரைசன் விளக்குகின்றார். அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் தினம் செய்யும் உடற்பயிற்சிகளால் கரையும் கலோரிகளின் அளவு நான்கு மடங்குகளுக்கும் மேலாக மிகைப்படுத்தப்பட்டு கூறப்படுகின்றது என்கின்றது. கூடவே தாங்கள் இழக்கும் கலோரிகளைப் போல இரண்டு பங்கு அளவிற்கான உணவையும் அவர்கள் உட்கொள்கிறார்கள். இது மெய்யானால் மிகையான உணவையும் உட்கொண்டு நீங்கள் மிகையாக உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிடலாம். அதைத்தான் நம்மில் பலரும் செய்து வருகிறோம். உடற்பயிற்சி என்பது வசதியான வாழ்வதை போன்றது. நான் உடற்பயிற்சி செய்துவிட்டேன், அதனால் அதற்கான வெகுமதியை எனக்கு நானே விருந்து கொடுத்து கொள்ளப் போகிறேன் என்று எண்ணுகிறார்கள். செல்வம் என்பது அந்த உணவை செரிக்கச் செய்து கலோரியாக மாற்றிக் கழிப்பதை போன்றது. அது மிகவும் கடினமான காரியமாகும். அதற்கு நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ளும் முறை தேவை. ஆனால் நம்மால் என்ன செய்ய இயலும் என்பதற்கும் என்ன செய்ய விளைகின்றோம் என்பதற்குமான அந்த வித்தியாசம்தான் நாட்கணக்கில் சேர்க்கையாக சேர்கிறது. நம்மில் பலருக்கு வசதியாக வாழ்பவர்களை கண்டு கொள்ளுதல் என்பது மிகவும் எளிதான செயலாகின்றது. ஆனால் மெய்யான செல்வந்தர்களை கண்டு கொள்ளுதல் என்பது அரிதாகவே உள்ளது. ஏனெனில் செல்வம் என்னும் அந்த வரையறையின்படி அது கண்களுக்கு புலப்படாமல் மறைந்தே இருக்கின்றது. மிகையாக செலவு செய்து பொருட்களை வாங்கி குவிக்கும் மெய்யான செல்வந்தர்களும் உள்ளனர். அந்த நிலையிலும் நாம் அவர்களின் செல்வத்தை காண இயல்வதில்லை. மாறாக அவர்களின் வசதியான வாழ்க்கை முறையையே காண்கின்றோம். அவர்கள் தேர்வு செய்யும் வாகனங்களை பார்க்கின்றோம். அவர்கள் தங்கள் குழந்தைகளை அனுப்பும் பள்ளிகளின் தேர்வை பார்க்கின்றோம். அவர்களுடைய சேமிப்பையோ ஓய்வூதிய கணக்கையோ அல்லது முதலீட்டு நிரல்களையோ நாம் பார்ப்பதில்லை. அவர்கள் வாங்கி வசிக்கும் வீடுகளை மட்டுமே பார்க்கின்றோமே அன்றி அவர்கள் இன்னும் சற்று முயன்று தங்கள் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டு வாங்கியிருக்கக்கூடிய வீடுகளை பார்ப்பதில்லை. இந்த போக்கில் அபாயகரமான ஒன்று என்னவென்றால், என் கணிப்பின்படி பெரும்பான்மையானோர் உள்ளுணர்வில் தாங்கள் செல்வந்தர்களாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றனர். அவர்கள் விளைவது சுதந்திரத்தையும் போக்குக்கேற்ப நெகிழும் தன்மையையும், இவை இரண்டையும் கையிருப்பில் உள்ள செல்வத்தால் இன்னும் வாங்காத பொருட்களாலேயே கொடுக்க இயலும். ஆயினும் பணத்தை நாம் பெறுவது செலவு செய்வதற்காகத்தான் என்னும் கருத்து நம் எண்ணங்களில் மிக ஆழமாக பதிந்துள்ளது. அதன் காரணமாக நம்மால் உண்மையில் செல்வத்தை சேமிக்க இயல்வதில்லை. மேலும் நாம் கண்களால் காணாத ஒன்றை பற்றி அறிய நமக்கு மிகவும் அரிதாக இருக்கின்றது என்பதால்தான். மற்றவர்களின் செய்கைகளை பார்த்து பின்பற்றுவதில் மக்கள் மிகவும் திறமையானவர்கள். ஆனால் செல்வத்தின் அந்த மறைமுகத்தன்மையால் அதை கொண்டிருப்பவர்களிடம் நாம் நேரடியாக அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்ற இயல்வதில்லை. அவருடைய மரணத்திற்கு பிறகு ரொனால்ட் ரீட் பலருக்கு பொருளாதார முன்மாதிரியாக விளங்கினார். ஊடகங்களில் அவர் சிங்கத்தைப் போல் ஏற்றத்தை பெற்றும் சமூக வலைத்தளங்களில் அவர் பெருத்த புகழ் பெற்றும் விளங்கினார். ஆனால் அவருடைய வாழ்நாளில் அவர் யாருக்கும் முன்மாதிரியாக இருந்ததில்லை. அதற்கு காரணம் அவரை மிக நெருங்கியவர்களுக்கு கூட தெரியாத முறையில் அவர் சேமித்த ஒவ்வொரு காசும் மறைபொருளாய் இருந்ததே ஆகும். நினைத்து பாருங்கள், புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் படைப்புகளை படிக்காமல் இருந்தால் எழுதுகலையை கற்றுக்கொள்வது என்பது எத்தகைய அரிய செயலாக இருந்திருக்கும்.
யார் உங்கள் முன்மாதிரியாக இருந்திருப்பார்? யாரை நீங்கள் மரியாதை செய்திருப்பீர்கள்? யாருடைய நுணுக்கமான குறிப்புகளையும் தந்திரங்களையும் நீங்கள் கடைபிடித்திருப்பீர்கள்? இத்தகைய உதவி ஏதும் இல்லாது நாம் அறிய வேண்டிய ஒன்று கடினமானதாக இருந்தால் நாம் அறிய முற்படும் போது அது மேலும் கடினமானதாக ஆகியிருக்கும். நம்மால் எவற்றை கண்கூடாக காண முடிவதில்லையோ அவற்றை கற்பது கடினமான செயலே ஆகும். செல்வத்தை சேர்க்க நாம் ஏன் கற்க முடிவதில்லை என்பதற்கான காரணங்களும் இவையே. நேரில் பார்க்கும்போது மிகவும் சாதாரணமாக தெரிந்தாலும் உண்மையில் பெருஞ்செல்வந்தர்களாக உள்ள மக்களை பெரும்பான்மையானவர்கள் கொண்டது இவ்வுலகம். அதே நேரத்தில் பார்ப்பதற்கு மிகச் செல்வந்தர்களாக தெரிந்தும் திவாலாக போகும் விளிம்பு நிலையில் உள்ளவர்களையும் கொண்டது இவ்வுலகு. மற்றவர்களை எடை போடும்போது உங்கள் இலக்குகளை நீங்கள் தேர்வு செய்யும் போது இதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். செலவழிக்க இயலாததுதான் செல்வம் என்றால் அதனால் என்ன பயன்? சரி, இருந்தும் உங்களுக்கு சேமிப்பின் பால் நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக மேலும் முற்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தது அடுத்தது வந்து சேமியுங்கள் அப்படின்ற அந்த பத்தாவது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் அத்தியாயத்துல பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.